சோழ இளவரசர் பாண்டியனா மாறினதுக்கு அப்புறம், அதாவது ராஜேந்திர சோழன் பாண்டிய நாட்டை கைப்பற்றி தன் மகனை பாண்டிய நாட்டுக்கு அரசனாக்கி ஜடாவர்ம சுந்தர சோழ பாண்டியன்னு பட்ட பெயர் அளிச்சாங்க. இது அவரோட ஆறாவது அல்லது ஏழாவது ஆட்சி ஆண்டுல நடந்த ஒரு விடயம். இந்த இளவரசர் தான் சேர நாட்டையும் ஆட்சி புரிஞ்சாங்க. இவரை பத்தி மன்னார் கோவில் திருநெல்வேலியில இருக்கிற ஒரு கோவில் கல்வெட்டுல குறிப்பிருக்கு. பாண்டிய நாடு சேர நாடு ரெண்டுமே கைக்குள்ள இருக்க ராஜேந்திர சோழன் பாண்டிய நாட்டுல நிலம் வழங்கி சேர நாட்டோட அரசர் ராஜசிம்ஹா அங்க போய் கோவில் கட்டுறாங்க. அந்த கோவிலுக்கு ராஜேந்திர சோழ விண்ணகரம்னு பேர் சூட்டுறாங்க. இது ஜடாவர்ம சுந்தர சோழ பாண்டியனோட பதினைந்தாம் ஆட்சி ஆண்டுல அவரோட கண்காணிப்புக்கு கீழே நடக்குது. திருநெல்வேலியில கட்டப்பட்ட இந்த கோவில்ல தான் இவரை பத்தின குறிப்பு இருக்கு. அதுல இவங்க ஏறக்குறைய அரசரோட அந்தஸ்தை அனுபவிச்சதாகவும் தோணுற உத்தரவுகளை வழங்க அனுமதிக்கப்பட்டதாகவும் ஆனாலும் தலைநகரத்தோட க்ளோஸ் கான்டாக்ட்ல எப்பவும் இருந்ததாகவும் குறிப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பொதுவா நாட்டுல நடக்கிற விடயங்கள் மன்னரோட முதலாம் ஆட்சி ஆண்டுல இது நடந்தது, இரண்டாம் ஆட்சி ஆண்டுல இது நடந்தது, இப்படிதான் குறிப்பிடுவாங்க. ஆனா இந்த இளவரசருக்கு மட்டும் இரண்டாம் ஆட்சி ஆண்டுல இது நடந்தது, மூன்றாம் ஆட்சி ஆண்டுல இது நடந்தது இப்படின்னு குறிப்பிடுறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுச்சு. சோழ தேசத்துக்குள்ள இருந்தாலுமே ஒரு தனி ராஜ்யத்தை ஆண்ட ஃபீல் தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். இந்த கல்வெட்டு மூலமாவே இவர் இருபத்தி மூணு ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சதாகவும் நமக்கு தெரிய வருது.